Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று. உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய இரட்சிப்பை பெற்ற நமக்கு தேவன் நமக்கு அவருடைய இரட்சிப்பை கொடுத்திருப்பார். அந்த இரட்சிப்பை பெற்ற பின் தேவனுடைய ஆவியை நம்மேல் அருளுவார். அதாவது தேவன் ஆவியானவர் என்று வேதத்தில் பார்த்திருப்போம். தேவன் ஆவியானவராக நமக்குள் வாழ்கிறார். இப்பொழுது நீங்கள் சொல்லலாம், தேவன் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், ஆனால் எனக்கு நிறைவேற்றாமல் இருக்கிறார். கேளுங்கள், ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வல்லவர். எனக்கு குறித்ததை நீர் நிறைவேற்றும் என்று அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட நான் ஒன்று சொல்கிறேன். தேவன் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை தந்திருப்பார் அல்லவா? உதாரணமாக, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், பெருக பண்ணுவேன், நான் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பேன். அதை நீங்கள் ஒரு சாதாரணமான வசனம் என்று எடுத்துக்கொள்ளாமல் அதை நமக்கென்று எடுத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் என்னை பாதுகாப்பார், கர்த்தர் என்னை நேர்த்தியாய் வழி நடத்துவார் என்று விசுவாசம் வேண்டும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நமக்கு மாத்திரமில்லை, நம்முடைய சந்ததியினுடைய சந்ததிக்கும் அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவார். விசுவாசியுங்கள், தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமேன்.